எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அரிசி கடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ நந்தி அரிசி கடை இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் தான் இருக்குது. GC2. அதாவது அண்ணங்கிட்ட எல்லா வகையான அரிசியும் இருக்குது. அதுதான் இப்போ உங்கள்கிட்ட கடையை சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பருப்பு வகைகளும் அண்ணன் வச்சுருக்காரு. உளுந்து, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, சிறுபருப்பு, அதுலேயும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டிலாம் பிரித்து வச்சுருக்காரு. அரிசி வகைகளை பார்த்திங்களா, எல்லா வகையான அரிசியும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி அரிசி வேணுமோ அண்ணன்ட்ட கேட்டிங்கன்னா அண்ணன் உங்களுக்கு எடுத்து தருவார். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு விலையிலையும் அரிசி பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது 3 குவாலிட்டியாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. அந்த அதே தான் பருப்பு வகை. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு 3 வகையாக பிரித்து வச்சுருக்காரு. அந்த கட்டிங் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உள்ள பெரிய கடை. உள்ளே பாருங்கள், அரிசி மூட்டையாக தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்போ போனாலும் வாங்கிக்கலாம். ராத்திரி 7:30 வரைக்கும் கடை இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் 10 மணிக்கு 8 மணிக்கு திறக்கிறாங்க, நைட்டு 8 மணிக்கு மூடிடுறாங்க. 12 ஹவர். எல்லா பிராண்டு வகையான அரிசியும் அண்ணன்கிட்ட கிடைக்கும். நீங்கள் ஒன் டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படியாகுதான்னு பாருங்கள். பிரியாணி அரிசியிலேருந்து பொன்னி அரிசியிலேருந்து எல்லா வகையான அரிசியும் கிடைக்கும். பச்சரிசி முதற்கொண்டு இட்லி அரிசி எல்லா அரிசியும் இருக்குது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அண்ணங்கிட்ட லாஸ்ட்டாக வந்து வாங்கினது வந்து ஒரு மூட்டை பிரியாணி அரிசியும் ஸ்ரீகிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அரிசியும் வாங்கியிருந்தோம். அண்ணன் தான் ரெஃபர் பண்ணார். செக் பண்ணி பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு. சரி அண்ணா ஒரு சின்னதாக ஜென்ரலாக ஒரு வீடியோ போட்டுடலாமா அப்படின்னு கேட்கும்போது, சரி எடுத்துக்கோங்க தம்பி அப்படின்னாரு. பார்த்தா பின்னாடி வந்து பார்க்குறோம், கடை ஃபுல்லாகவே அரிசி மூட்டையாக தான் அடுக்கி வச்சுருக்காரு. இதுவும் மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருக்காரு. பார்த்தீங்களா, ராஜகோபுரம் அரிசிலாம் இருக்குது, புல்லட் இருக்குது, ராஜகோபுரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது. புல்லட்டு பாருங்கள் எத்தனை மூட்டை வச்சுருக்காரு பாருங்கள். பர்சா பிரியாணி அரிசி அது அண்ணன் தான் எடுத்து தருவார் நம்மக்கிட்ட. மூட்டையெல்லாம் தூக்கி தர்றது அந்த அண்ணன் தான். எல்லா வகையான அரிசியும் இங்கே இருக்குது.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர்.